தனியாக போட்டியிடும் பிள்ளையான், ஏனைய கட்சிகளுக்கும் அழைப்பு. இலங்கை தொடர்பிலான ஐநாவின் தீர்மானத்துக்கு இணக்கம் தெரிவித்துள்ள நாடுகள். இரண்டு மாதங்களுக்குள் ஒன்பதாயிரம் இணைய குற்ற முறைப்பாடுகள். தமிழரசு கட்சியின் தேசிய பட்டியலுக்கு திரைமறைவில் பெரும் சதி. அனுரகுமார திசாநாயக்கவின் ஊடாக இந்தியாவை முடக்க தயாராகும் அமெரிக்கா. தமிழரசு கட்சியின் வேட்பாளர் பட்டியலில் தெரிவு செய்யப்பட்ட தனஞ்சயன் வெளியேற்றம், பலர் வெளியேற தீர்மானம். இரணைமடு குளத்துக்கு கீழான விவசாயிகளிடம் அறவிடப்பட்ட நிதி தொடர்பில் எழுந்துள்ள சர்ச்சை. மாவை சேனாதிராஜாவின் பதவி விலகல் கடிதம் கிடைக்கவில்லை, மறுக்கும் தமிழரசு கட்சி செயலாளர். தபால் மூல வாக்களிப்புக்கான விண்ணப்பம் குறித்து தேர்தல் ஆணைக்குழு விசேட அறிவிப்பு. ஜனாதிபதி தேர்தலில் சுயாதீன வேட்பாளராக போட்டியிட ரணில் விக்ரமசிங்கவுக்கு ஆதரவு தெரிவித்த முன்னாள் அமைச்சர் பிள்ளையான் எனப்படும் சிவனேசதுரை சந்திரகாந்தன் தலைமையிலான தமிழ் மக்கள் விடுதலை புலிகள் கட்சி இம்முறை பாராளுமன்ற தேர்தலில் தனியாக போட்டியிட தீர்மானித்துள்ளது. கிழக்கு மாகாணத்தில் திருகோணமலை, மட்டக்களப்பு, அம்பாறை ஆகிய மாவட்டங்களில் படகு சின்னத்தில் போட்டியிடுவதற்காக எதிர்வரும் நாட்களில் தமது கட்சி வேட்பு மனுக்களை சமர்ப்பிக்க உள்ளதாக கட்சியின் பொதுச் செயலாளர் பிரசாந்தன் தெரிவித்துள்ளார். கிழக்கு மாகாணத்தில் உள்ள ஏனைய கட்சிகளையும் பொது கூட்டமைப்பாக தமது கட்சியின் படகு சின்னத்தில் போட்டியிடுமாறு அழைப்பு விடுத்துள்ளதாகவும் கட்சியின் தேவைக்கேற்ப செயற்பட தயார் எனவும் தெரிவித்துள்ளார். ஜெனீவாவில் நடைபெற்று வரும் ஐக்கிய நாடுகள் மனித உரிமை பேரவையின் ஐம்பத்தி ஏழாவது அமர்வில் இலங்கை தொடர்பான தீர்மானத்துக்கு மேலதிக அனுசரணை வழங்க பல நாடுகள் இணைந்துள்ளன. ஐக்கிய ராச்சியம், கனடா, மலாவி, மொண்டினீக்ரோ, வடக்கு மெசிடோனியா மற்றும் அமெரிக்கா ஆகிய முக்கிய அனுசரணை நாடுகள் முன்னதாக இந்த தீர்மானம் தாக்கல் செய்யப்பட்டது. இருப்பினும் அக்டோபர் நான்காம் தேதி நிலவரப்படி Albania, Argentina, Australia, Austria, Belgium, Bulgaria, Canada, Costa Rica, Croatia, Cyprus, check, Denmark, Estonia, Finland, France, Germany, Greece, Iceland, Ireland, Latvia, Liechtenstein, Lithuania மற்றும் லக்சம்பர்க் ஆகியன இந்த தீர்மானத்தின் இணை அனுசரணை நாடுகளாக இணைந்துள்ளன. மேலும் Malawi, Moldova, Montenegro, Netherlands, New Zealand, வடக்கு Macedonia, Norway, Poland, Portugal, Slovakia, Slovenia, Spain, Sweden, Switzerland, பெரிய பிரித்தானியா, அமெரிக்கா மற்றும் வடக்கு அயர்லாந்து. மேலும் இலங்கையின் இரண்டாயிரத்தி இருபத்தி நான்கு ஜனாதிபதி தேர்தலுக்கு முன்னதாக இலங்கையின் நல்லிணக்கம், பொறுப்புக்கூறல் மற்றும் மனித உரிமை ஊக்குவித்தல் என்ற தலைப்பிலான இந்த தீர்மானம் மனித உரிமை ஆணையாளர் செயலகத்தில் சமர்ப்பிக்கப்பட்டது.
இந்த வருடம் ஆகஸ்ட் மற்றும் செப்டம்பர் மாதங்களுக்கு இடையில் இணைய குற்ற செயல்கள் தொடர்பில் ஒன்பதாயிரத்துக்கு மேற்பட்ட முறைப்பாடுகள் பதிவாகியுள்ளதாக இலங்கை கணனி அவசர தயார்நிலை குழு தெரிவித்துள்ளது. இலங்கை கணனி அவசர தயார்நிலை குழுவின் பொறியியலாளர் சாருக தமுனுபொல இதனை தெரிவித்துள்ளார். இதன்படி இணைய குற்ற செயல்களில் கணிசமான அதிகரிப்பு ஏற்பட்டுள்ளதாக அவர் சுட்டிக்காட்டியுள்ளார். கவலை அளிக்கும் வகையில் இந்த செயற்பாடுகளில் எண்பது வீத சமூக ஊடக தளங்களை உள்ளடக்கிய குற்றங்கள் என அவர் குறிப்பிட்டுள்ளார். இதில் சிறுவர்களை மிரட்டிய எண்பத்தி ஐந்து முறைப்பாடுகளும் சிறுவர் துஷ்பிரயோகத்துடன் தொடர்புடைய நாற்பது முறைப்பாடுகளும் உள்ளடங்கியுள்ளன. இதனால் இணைய பயனர்கள் எதிர்கொள்ளும் பாதிப்புகள் அதிகரித்து வருகின்றன. இந்த நிலையில் இணைய அச்சுறுத்தல்கள் தொடர்வதால் தனியாட்களும் நிறுவனங்களும் விழிப்புடன் இருப்பதும் சாத்தியமான இணைய தாக்குதல்களில் இருந்து தங்களை பாதுகாத்துக் கொள்ள செயலூக்கமான நடவடிக்கைகளை மேற்கொள்வதும் முக்கியம் என அவர் அறிவுறுத்தியுள்ளார். தமிழர்களுடைய மூச்சாக இருந்த தமிழரசு கட்சி இன்று தனிநபர் ஒருவருடைய கம்பெனியாக மாறிவிட்டது என ஜனாதிபதி சட்டத்தரணி கே பி தவராசா தெரிவித்துள்ளார். மேலும் தேர்தலில் தோல்வியடைந்தால் இரண்டு அணி, தேர்தலில் வெற்றி பெற வேண்டுமானால் ஒரு அணி என்பதுதான் சுமந்திரனின் செயற்பாடு. அவருக்கு என்ன தேவையோ அந்த சந்தர்ப்பங்களுக்கு ஏற்றது போல் சுமந்திரன் தன்னை மாற்றிக் கொள்வார் என சட்டத்தரணி தவராசா தெரிவித்துள்ளார். இதேவேளை தமிழரசு கட்சியின் தேசிய பட்டியலுக்கு திரைமறைவில் பெரும் சதி நடவடிக்கை முன்னெடுக்கப்படுவது தொடர்பாக அவர் குற்றம் சாட்டியுள்ளார். இலங்கையின் புதிய ஜனாதிபதி அனுரகுமார திசாநாயக்கவின் ஊடாக இந்தியாவை முடக்க அமெரிக்கா தயாராகி வருவதாக தெரிவிக்கப்பட்டுள்ளது. இலங்கைக்குள் இந்தியாவின் ஊடுருவலை தடுக்கும் ரகசிய நடவடிக்கையில் அமெரிக்கா ஈடுபட்டு வரும் நிலையில் இலங்கையின் புதிய அரசும் பாராளுமன்றமும் இந்தியாவுக்கு முக்கியமானதாக கருதப்படுகிறது. இதனை இந்தியா தவறவிடும் பட்சத்தில் அமெரிக்கா மற்றும் அனுரகுமார திசாநாயக்கவுக்கு இடையில் காணப்படும் நல்லுறவு இந்திய இலங்கைக்குள் தலையிடுவதற்கான முடக்கமாக காணப்படும் என கூறப்படுகிறது. இந்த பின்னணியில் இந்திய வெளிவிவகார அமைச்சர் எஸ் ஜெய்சங்கர் ஜனாதிபதி அனுரகுமார திசாநாயக்கவை சந்தித்து இந்தியாவுக்கும் இலங்கைக்கும் இடையிலான நீண்டகால நட்புறவையும் நெருக்கத்தையும் நினைவு கூர்ந்தார். இதனை தீவிரமாக கண்காணித்து வரும் அமெரிக்கா இந்தியாவின் பொருளாதாரம், அரசியல் என்பனவற்றினை குறிவைத்து ரகசிய நகர்வுகளை முன்னெடுத்து வருகின்றது. இலங்கையின் தற்போதைய அரசியல் நிலவரம் தொடர்பில் பிரித்தானியாவில் இருக்கும் இராணுவ ஆய்வாளர் கலாநிதி அருஸ் இதனை தெரிவித்துள்ளார். எதிர்வரும் பாராளுமன்ற தேர்தலில் தமிழரசு கட்சியை பிரதிநிதித்துவப்படுத்தி வன்னி மாவட்டத்தில் போட்டியிட இருந்த சட்டத்தரணி தனஞ்சியன் தற்போது தான் போட்டியிடப் போவதில்லை என அறிவித்துள்ளார். தற்போதைய சூழ்நிலையில் தமிழரசு கட்சியின் சார்பில் போட்டியிடுவது சரியான தீர்மானம் அல்ல என பல அறிவுறுத்தல்கள் தனக்கு கிடைக்கப்பெற்ற நிலையில் இதில் போட்டியிட வேண்டாம் என்ற முடிவினை எடுத்துள்ளதாக சட்டத்தரணி தனஞ்சியன் தனது முகநூல் பக்கத்தினூடாக தெரியப்படுத்தியுள்ளார். எதிர்வரும் பாராளுமன்ற தேர்தலில் தமிழரசு கட்சியை பிரதிநிதித்துவப்படுத்தி வன்னி மாவட்ட தேர்தலில் போட்டியிட சட்டத்தரணி தனஞ்சியன் ஆரம்பத்தில் அறிவித்திருந்தார். இரண்டாயிரத்தி இருபத்தி நான்காம் ஆண்டு பாராளுமன்ற தேர்தலில் முல்லைத்தீவு மாவட்டத்தை பிரதிநிதித்துவப்படுத்தி வன்னி தேர்தல் தொகுதியில் போட்டியிடுமாறு பல்வேறு கட்சிகளாலும் சுயேட்சை குழுக்களாலும் அழைப்பு விடுக்கப்பட்டது. அந்த அடிப்படையில் தமிழ் மக்களுடைய பாரம்பரிய கட்சிகளில் ஒன்றான கட்சி இலங்கை தமிழரசு கட்சி என்ற அடிப்படையில் தமிழரசு கட்சியினூடாக வன்னி தேர்தல் தொகுதியில் போட்டியிட தீர்மானித்தேன்.
ஆயினும் நான் தமிழரசு கட்சியில் போட்டியிடுவது தொடர்பாக என்னுடைய நண்பர்களுடனும் நலன் விரும்பிகளுடனும் கலந்துரையாடிய போது பலர் தற்போதைய சூழ்நிலையில் இலங்கை தமிழரசு கட்சியில் போட்டியிட வேண்டாம் என ஆலோசனை வழங்கினர் என்பதுடன் நான் தமிழரசு கட்சியில் போட்டியிடுவதானது உண்மையான தமிழ் தேசியத்தை பலவீனப்படுத்தும் என குறிப்பிட்டனர். இருந்த போதிலும் என்னுடைய நலன் விரும்பிகள் விமர்சனங்களையும் மீறி தமிழரசு கட்சி ஊடாக போட்டியிடுவது என்று தீர்மானித்தேன். கடந்த காலங்களில் அந்த கட்சி எம்மவர்களால் அடையாளப்படுத்தப்பட்டு மக்கள் மத்தியில் சர்வதேச அரங்குக்கும் கொண்டு செல்லப்பட்ட கட்சியாகும். அந்த அடையாளத்தை நாங்கள் பிரதிபலிக்க வேண்டும் என்பதே என்னுடைய நோக்கமாக இருந்தது. ஆனாலும் கடந்த சில நாட்களாக கட்சி சார்ந்து நடைபெறுகின்ற சங்கடம் தருகின்ற விடயங்கள் அந்த கட்சி ஊடாக பயணிப்பதா, அது ஊடாக எங்கள் மக்கள் சார்ந்த எதிர்காலத்தில் பணியாற்ற முடியுமோ என்ற கேள்வியை எனக்குள் எழுப்பியுள்ளது. நான் பாராளுமன்ற உறுப்பினராக இல்லாவிட்டாலும் மக்கள் சார்ந்த பணியில் முடிந்தளவில் கடந்த காலங்களில் பணியாற்றியுள்ளேன். தொடர்ந்தும் பணியாற்றுவேன். என்னுடைய மக்கள் சார்ந்த பணிக்கு உங்கள் ஒத்துழைப்புகளை தொடர்ந்து வழங்குவீர்கள் என எதிர்பார்ப்பதாக தெரிவித்துள்ளார். கிளிநொச்சி இரணைமடு குளத்தின் கீழான விவசாயிகளிடமிருந்து அறவிடப்பட்ட பதினோரு மில்லியன் ரூபாவுக்கு மேற்பட்ட நிதி எந்த திணைக்கள அதிகாரிகள் அனுமதியின்றி செலவிடப்பட்டிருப்பதாக குற்றம் சுமத்தப்பட்டுள்ளது. வடக்கு மாகாணத்தின் பாரிய நீர்ப்பாசன குளமாகவும் கிளிநொச்சி மாவட்டத்தின் முதன்மையான விவசாய குளமாகவும் காணப்படும் இரணைமடு குளத்தின் கீழ் உள்ள விவசாயிகளிடமிருந்து கடந்த இரண்டாயிரத்து பதினைந்தாம் ஆண்டு தொடக்கம் இரண்டாயிரத்தி இருபத்தி மூன்றாம் ஆண்டு வரையான காலப்பகுதியில் அறவிடப்பட்ட கோடிக்கணக்கான நிதி எந்த திணைக்கள அதிகாரிகளின் அனுமதியின்றி செலவிடப்பட்டுள்ளதாக தகவல் அறியும் சட்டத்தின் கீழ் தெரிய வந்துள்ளது. அதாவது கடந்த இரண்டாயிரத்து பதினைந்தாம் ஆண்டு முதல் இரண்டாயிரத்தி இருபத்தி மூன்றாம் ஆண்டு வரையான காலப்பகுதியில் குறித்த நிதிகளை அறவிடுவதற்குரிய தீர்மானங்கள் மாவட்ட பயிற்சிகை குழு கூட்டங்களில் நிறைவேற்றப்பட்டுள்ளது. அதனை செலவு செய்வதற்கெந்த அனுமதிகளும் பெறப்படவில்லை என்பது கண்டறியப்பட்டுள்ளது. இவ்வாறு சுமார் பதினோரு மில்லியன் ரூபாவுக்கு மேற்பட்ட நிதி விவசாயிகளிடமிருந்து அறவிடப்பட்டுள்ளது. இவ்வாறு இரணைமடு கமக்கார அமைப்புகளின் சம்மேளனத்தினால் அறவிடப்பட்ட நிதி உரிய திணைக்களங்களின் அனுமதி பெறப்படாமல் வங்கிகளில் நிதி வைப்பு செய்யப்படாமல் முறையற்ற விதத்தில் செலவு செய்யப்பட்டுள்ளமை கண்டறியப்பட்டுள்ளது. தமிழரசு கட்சியின் அனைத்து பொறுப்புகளிலிருந்து தான் விலகுவதாக தமது கட்சியின் தலைவர் மாவை சேனாதிராஜா தெரிவித்துள்ள போதிலும் அவர் கடிதம் எதனையும் எனக்கு அனுப்பி வைக்கவில்லை என கட்சியின் செயலாளர் வைத்திய கலாநிதி சத்தியலிங்கம் தெரிவித்துள்ளார். யாழ்ப்பாணத்தில் ஊடகங்களுக்கு கருத்து தெரிவித்த மாவை சேனாதிராஜா தான் கட்சியின் அனைத்து பொறுப்புகளிலிருந்து நீங்கியுள்ளதாகவும் உறுப்புரிமையில் மாத்திரம் தமிழரசு கட்சியில் இருப்பேன் என தெரிவித்ததோடு கட்சியின் செயலாளர் கலாநிதி சத்தியலிங்கத்துக்கு கடிதம் மூலம் அறிவித்துள்ளதாக தெரிவித்துள்ளார். இந்த நிலையில் வைத்திய கலாநிதி சத்தியலிங்கத்துடன் இது தொடர்பில் வினவப்பட்ட போது எனக்கு எவ்விதமான கடிதமும் இதுவரை கிடைக்கவில்லை என தெரிவித்துள்ளார். எதிர்வரும் பொது தேர்தலில் தேர்தல் கடமைகளுக்காக நியமிக்கப்பட்டுள்ள அனைத்து அரசு மற்றும் நிதிய சட்ட சபைகளின் அலுவலர்களுக்கும் அல்லது ஊழியர்களுக்கும் தபால் மூல வாக்களிப்பு விண்ணப்பிக்க வேண்டும் என தேர்தல் ஆணைக்குழு தெரிவித்துள்ளது. இது தொடர்பில் தேர்தல் ஆணைக்குழு வெளியிட்டுள்ள ஊடக அறிக்கையில் தபால் மூல வாக்களிப்பு விண்ணப்பிக்காமல் இருத்தல் அல்லது குறைபாடுகள் காரணமாக விண்ணப்பங்கள் நிராகரிக்கப்படுதல் போன்ற காரணங்களுக்காக அரச மற்றும் நியதி சட்ட சபைகளின் அலுவலர்கள் அல்லது ஊழியர்கள் தேர்தல் கடமைகளிலிருந்து நீக்கப்பட மாட்டார்கள்.
மேலும் தேர்தல் கடமைகளுக்காக நியமிக்கப்படாத அரச மற்றும் நியதிச்சட்ட சபைகளின் அலுவலர்கள் அல்லது ஊழியர்கள் தபால் மூல வாக்களிப்புக்கு விண்ணப்பிக்க தகமை பெற மாட்டார்கள் என தேர்தல் ஆணைக்குழு தெரிவித்துள்ளது. அவ்வாறான அலுவலர்கள் அல்லது ஊழியர்கள் அஞ்சல் மூல வாக்களிப்புக்கு விண்ணப்பித்தல் அல்லது அவ்வாறான விண்ணப்பங்களை அத்தாட்சிப்படுத்தாமல் இருக்குமாறு தாபன தலைவர்களுக்கும் அத்தாட்சிப்படுத்தும் அலுவலர்களுக்கும் அறிவிக்கப்பட்டுள்ளதுடன் தகமை பெறாத நபர்களை தபால் மூல வாக்களிப்புக்காக விண்ணப்பிக்க தூண்டுதல் ஆகாது என அறிவிக்கப்பட்டுள்ளது.